Hi friends, hi, hello, hi hi, வணக்கம் வணக்கம் வணக்கம். Hi friends, hi, good morning, welcome back to my channel. Hi, welcome to my Facebook family Durga Devi K. நான் உங்கள் துர்கா. ஹலோ, வணக்கம். ஹாய், எல்லாரும் வாங்க சீக்கிரம். Hello, hi, hello, hi mister Kanniyappan. Hello, hi mister Vijay. வணக்கம் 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 வணக்கம். Hi hi hi, hello, hi hi mister Manikandan. Hello, hi mister Karthik Kumar. Hi hi mister Basha. Hi hi mister Rajesh. Hi, எப்படி இருக்கீங்க? இனிய காலை வணக்கம். Hi mister Shankar, I'm fine, how you? <laughs> Okay, hi mister Gokul. Hi mister Ramesh. Hi mister Ranjith. Hi mister Vijay. Hi hi hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, ஹாய் மிஸ்டர் அரசியலுங்கோ. Okay okay, hi mister Gokul. Hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க. இவ்வளோ நேரம் இன்ஸ்டா ரீல்ஸ் எடுத்துட்டு இருந்தாங்க, அதனால உடனே அதில் கட் பண்ணி உடனே வர முடியல, ஃபேஸ்புக் வர முடியல. அச்சோ, சாரி சாரி சாரி. ஓகே, அழகி வணக்கம். ஹாய் மிஸ்டர் மணிகண்டன், வணக்கம். Hi mister Jayakumar. Hi hi mister Shahid Ahmed. Hi hi mister Dhanush. Facebook ஸ்டோரியில் ஹீரோ. வெயிட் வெயிட், ஆ சரி, wait five minutes. Hi hi sister. Hi hi mister Shankar. Hello, hi mister Hari Vadivel. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹாய் மிஸ்டர் ராமச்சந்திரன், வாழ்த்துக்கள், thank you. Hi mister Ranveer Singh. <laughs> Okay okay. Hi mister Ayyappa. Hi hi mister Vinod Kumar, வணக்கம். ஹாய் ஹாய் மிஸ்டர் ராஜ்வீர். ராஜ்வீரா ரன்வீர் மட்டும்தான் என்னவோ தெரியல. ஓகே, ஹாய் மிஸ்டர் தங்கபிடை. ஹாய். பாம்பெல்லாம் மரத்து மேலே நிற்காது, நீங்கள் வேற பயப்படுத்தக்கூடாது பாப்பாவை. ஓகே, you from from திருப்பூருங்க. One song please. Okay, இப்போ பாடுவோம் பாருங்க. சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை, வெண்ணிலவு தொட்டு முத்தமிட ஆசை, என்னை இந்த பூமி சுற்றி வர ஆசை, சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை.
Okay mister Rajveer, okay செல்லக்குட்டி துர்கா செல்லம், yes mister Ashok hi, mister Murthy Rocky hi, okay nice dress, thank you. Hi mister S K, ரொம்ப அழகாக இருக்கீங்க Durga Devi, thank you mister S Karthik, okay hi hi mister Vijay Sathya hi, hi mister Manjunath வணக்கம் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே வேறு சாங் பாடுவோமா? How you? I'm fine, always fine, <laughs> super. Okay hi mister Ramesh Reddy, okay இன்னும் வேறு சாங் பாடுமா இருங்க. ஓகே ஓகே நான் சமையல் செய்திடுவேன், நீ வந்து அணைத்திடுவாய், என் பசியும் உன் பசியும் சேர்த்து ஒன்றாய் அடங்கும், நான் கேட்டு ஆசைப்பட்ட பாடல் நூறு, நீயும் நானும் சேர்ந்தே கேட்போம், தாலாட்டை கண்ணில் சொன்ன ஆணும் நீதான், காலம் நேரம் தாண்டி வாழும், மாலை மங்கும் நேரம் ஒரு மோகம் கண்ணின் ஓரம், உன்னை பார்த்து கொண்டே நின்றாலே போதும் என்றே தோன்றும், காலை வந்தால் என்ன, வெயில் எட்டி பார்த்தால் என்ன, கடிகாரம் காட்டும் நேரம் அதை நம்ப மாட்டேன் நானும், பூங்காற்றும் போர்வை கேட்கும் நேரம் நேரம் தீயாய் மாறும் தேகம் தேகம். Wait wait wait, என்ன பார்க்காம இருக்க முடியலையா எங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு? வான் கூப்பிடுறாங்க. இந்த உடை அழகாக இருக்குதோ? So sweet. Thank you mister Suresh. Okay வணக்கம் வணக்கம் வணக்கம். அந்த ஒரு ஹாய், நான் திருப்பூருங்க, என் பேர் துர்காதேவி. மறக்காம எல்லாரும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃபேஸ்புக்கை. அடுத்து வந்து யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. YouTube channel name Strawberry Arjun D D official. Okay daily காலையில் பத்து மணிக்கு லைவ் வருவோம், சாயந்தரம் அஞ்சு மணிக்கு, நைட் ஒம்பது மணிக்கு லைவ் வரும். ஸோ மிஸ் பண்ணாம வந்துருங்க. ஓகே எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இன்ஸ்டாகிராம் ஐடியும் ஸ்ட்ராபெரி அர்ஜுன் டிடி. ஓகே மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. Super song voice, thank you mister Karthik. இந்த ட்ரெஸ் ரொம்ப அழகா இருக்கீங்க, thank you mister Brahmanathan. Okay super name. Hmm hi mister Suresh, hi mister Sivam, hi mister Gunasekaran. Okay okay hi mister Sami, hi hi mister Raja Durai, hi. Shreya new version. Okay கூப்பிட்றாங்களா? ஆமாம், என்ன பார்க்காம இருக்க முடியலையா? வா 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 வான்னு சொல்கிறாங்க. Okay hi mister Stalin. Okay reels போட டைம் ஆச்சு. ஆமாங்க, ரீல்ஸ் எடுத்துகிட்டு இருந்தேன், சும்மா டிசைன் டிசைன் தான் நின்றுட்டு இருந்தேன், மாற்றி மாற்றி ரீல்ஸ் எடுத்துகிட்டு இருந்தேன்னா அதனால வர முடியல கரெக்ட் டைம்க்கு. இப்போ நல்லா வியூ ஓகேவா? கரெக்டாக தெரியுதா? பர்ஃபெக்டா? Okay okay hi hi.
கோழை அடிக்க போகும் இல்லை இருந்தாலும் என்னங்க மிஸ்டர் பிரவீன், எனக்கு புரியல. ஓகே, இன்னைக்கு ட்ரெஸ் நல்லா இருக்கா? Okay, thank you thank you thank you. Hi mister Muruganandam, வணக்கம். புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Hi mister Narayana, hi hi mister Parthiban, hi Koin, hi. போகாதே போகாதே, பாட்டு பாட்டாது. ஆ போகாதே போகாதே, நீ பிரிந்தால் நான் இருப்பேன், உன்னோடு வாழ்ந்த காலங்கள் யாவும் கனவாய் என்னை மூடுதடி. யாரென்று நீயும் என்னை பார்க்கும்போது உயிரே உயிர் போகுதடி. கல்லறையில் கூட ஜன்னல் ஒன்று வைத்து உந்தன் முகம் பார்ப்பேனடி. அழகான நேரம் அதையும் நீதான் கொடுத்தாய், அழியாத சோகம் அதையும் நீதான் கொடுத்தாய். நடைபாதை விளக்கா காதல் விழுந்தவுடன் அணைப்பதற்கு, நெருப்பாலும் முடியாதம்மா நினைவுகளை அழிப்பதற்கு. உனக்காக காத்திருப்பேன், ஆ நெருப்போடு பார்த்திருப்பேன். ஓகேங்க, அது அழகா அவ்வளோ பிடிக்கும் அந்த சாங், நல்லா இருக்கும். ஆ தீபாவளி தீபாவளி அந்த மூவியோட சாங் கூட எல்லா சாங்கும் நல்லா இருக்கும். அது குட்டி, அப்புறம் பையா, அப்புறம் ராஜாராணி, அப்புறம் நெக்ஸ்ட் வந்து நெஞ்சில் நெஞ்சில் இதோ இதோ, அது எங்கேயும் காதல், இதெல்லாம் எல்லா வெடி வெடி மூவி சாங்கு. இந்த இந்த சாங்ஸ்லாம் வந்து அயன், இதெல்லாம் எல்லா சாங்கும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மூவி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே, ஹாய் ஹாய். ஏங்க ஆஃப்டர்நூன் கண்டிப்பாக லைவ் வரேன் கொஞ்சம் கழிச்சு. ஓகே, ஸோ எல்லோரும் மறக்காமல் வெயிட் பண்ணுங்க. Okay, strawberry Arjun D D official. Okay, Instagram ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க, strawberry Arjun D D official. Full சாங்கே பாடிட்டீங்க. ஆமாம், Instagram I D strawberry Arjun D D, Facebook I D Durga Devi K. Okay, மறக்காமல் எல்லாரும் ஆடி பதினெட்டு தின நல்வாழ்த்துக்கள் தேங்க்யூங்க எல்லாருக்குமே எல்லாருக்குமே. ஓகே, மறக்காமல் எல்லாரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Strawberry Arjun D D official Instagram I D, strawberry Arjun D D Facebook I D Durga Devi K. Okay, Raja ராணியில் ஒரு சாங் பாடுங்க. ஓகே, சில்லைன ஒரு மலை துளி என்னை நனைக்குதே பெண்ணே, சிறகுகள் யார் கொடுத்தது நெஞ்சம் பறக்குதே முன்னே, உன் விழிகளிலே ஆ நான் மாறினேன் பெண்ணே, உன் கனவுகளால் ஓ என்னை தாக்கினாய் முன்னே. ஓ ஓ ஓகே. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அப்புறமா லைவ்.